கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் மருத்துவமனை நுரையீரல் சிகிச்சை பிரிவின் 5வது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் கோவை மாநகர போக்குவரத்து காவலர்களுக்கு இலவச நுரையீரல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. கோவை நவ இந்தியாவில் உள்ள இந்துஸ்தான் மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் நுரையீரல் சிகிச்சை மையத்தின் 5வது ஆண்டு துவக்க விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இந்துஸ்தான் மருத்துவமனை நுரையீரல் சிகிச்சை பிரிவு சிறப்பு மருத்துவர்கள் உன்னித்தன், ஸ்ரீகாந்த், நாகராஜன், நந்தகோபால் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக உலக நுரையீரல் நல தினத்தை முன்னிட்டு கோவை மாநகர காவல்துறை போக்குவரத்து காவலர்களுக்கான நுரையீரல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. முகாமை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போக்குவரத்து துணை கமிஷனர் அசோக்குமார் குறட்டை பாதிப்புகள் குறித்த பரிசோதனை முகாமினையும் துவக்கி வைத்தார். போக்குவரத்து காவலர்கள் சாலைகளில் நாள்தோறும் நின்று போக்குவரத்தினை சரி செய்யும் பொழுது பல்வேறு மாசினால் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். எனவே அவர்களது நலன் கருதி நுரையீரல் முகாமில் அது தொடர்பான பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் பாதிப்பு உள்ளனவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளும் மருந்துகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மருத்துவமனை நிர்வாக மேலாளர் சிவசைலம் செய்திருந்தார்.
இன்னைக்கு வந்து செப்டம்பர் 25 உலக நுரையீரல் தினம், நல தினம். அதை முன்னிட்டு எங்களோட 5வது வருட ஆண்டு விழா இன்னைக்கு நடக்க போகிறது. இது இன்ஸ்டியூட் ஆஃப் லங் கேர்னு சொல்கிறோம். இது நாங்கள் ஆரம்பித்து 5 வருஷம் ஆச்சு. 2019இல் நாங்கள் 4 பேரும் சேர்ந்து இது ஒரு கூட்டு முயற்சியாக நுரையீரலை பற்றி அவேர்னஸ் கொடுக்கவும், நல்ல ஒரு லங் ஹெல்த் கொடுக்கவும், இந்த பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறதுக்காகவும் கூட்டு முயற்சி எடுத்தோம். இந்த மாதிரி கூட்டு முயற்சி இன்ஸ்டியூட் ஆஃப் லங் கேர்னு ஆரம்பித்தது கோயம்புத்தூர். இதுதான் ஃபஸ்ட்டு எங்களோட இதுதான் இன்ஸ்டியூட். இந்த இன்ஸ்டியூட் வந்து இந்துஸ்தான் ஹாஸ்பிட்டலில் தான் ஆரம்பித்து அவங்க அதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து நாங்கள் நல்லபடியாக பண்ணி எங்களுக்கு கோவிட் டைம்லேயும் நாங்கள் நல்லா சர்வீஸ் பண்ணி எல்லாத்துக்கிட்டே ஒரு நல்ல பேர் வாங்கி இன்றைக்கி ஒரு 5வது வருட ஆண்டு விழாவில் கடியெடுத்து வைக்கிறோம். இதை முன்னிட்டு இங்கே ஒரு விழா ஆரம்பிச்சிருக்கோம். இந்த விழாவில் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், அதாவது என்னென்ன நுரையீரலுக்காக என்னென்ன நலமான இது வச்சுருக்கோங்கிறது எல்லாருக்கும் சொல்ல போகிறோம். அது சில விஷயம் கேம்ப்பு, அது முதல்ல வந்து அதனுடைய லங் ஹெல்த்துக்காக போலீஸ்க்காக அவங்களுக்காக ஒரு இது எடுத்தோம். அதுக்கு போலீஸ் கமிஷனர் ஒத்துழைப்பு கொடுத்தார். அதை அவரை வச்சே இது நாங்கள் இந்த ப்ரோக்ராம் இனிஷியேட் பண்ணுறோம். அதனால் போலீஸ் பர்சனலுக்கு வந்து அவங்களுடைய லங் ஹெல்த் கேருக்காக கேம்பும் நடத்த போகிறோம். அதை ஆரம்பிக்க போகிறோம். நாங்கள் வந்து இது வந்து லங்ஸுக்கு பலவிதமான டெஸ்ட்டுகளும் புதுசு புதுசாக நுண்ண இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நுரையீரல் செயல்திறன் பார்க்குறோம், அலர்ஜி டெஸ்ட் பண்ணுறோம். அப்புறம் அந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்தில் விடுவிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதையும் பண்ணுறோம். அப்போ நுரையீரலுக்குள்ளே போய் ஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிராங்கோஸ்கோப்பி, உள்ளே என்னென்ன இருக்குன்னு நேரடியாக பார்த்து அது பரிசோதனை பண்ணி அது கண்டுபிடிச்சு அது என்னென்ன நிவர்த்தி பண்ணுறதுக்காக இன்டர்வென்ஷன் பல்மனாலஜின்னு சொல்கிறதுக்கும் நம்ம சார் உன்னித்தன் சார் எடுத்து நந்தகோபால் சாரும் பண்ணுறாங்க. நம்ம ஸ்ரீகாந்த் சார் வந்து ரிசர்ச், அதாவது நுரையீரலில் என்னென்ன புது புது மருந்துகள் வருது, என்னென்ன இதெல்லாம் வருதுன்னு அவர் ரிசர்ச்சில் அவர் வந்து அத்தாரைசேஷன் இங்கே வாங்கியிருக்காரு. அதனால ரிசர்ச்சும் நாங்கள் இங்கே பண்ணுறோம். ஸோ பலவிதமான நுரையீரல்